யாவரும் கேளு.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ஓங்குகவே ஓங்குகவே
ஓங்குகவே ஓங்குகவே
ஓங்குகவே ஓங்குகவே
ஓங்குகவே ஓங்குகவே.
சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே.
சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே.
நீங்குகவே நீங்குகவே.
நீங்கிடவே நீங்கிடவே.
மத வெறி பாசிசம்
மத வெறி பாசிசத்தால்
நீங்குகவே நீங்குகவே.
நீங்குகவே நீங்குகவே.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அநீதி எதிர்க்கும் ஆர்ப்பாட்டம்.
அநீதியை எதிர்க்கும் ஆர்ப்பாட்டம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம், டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்.
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம், டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்.
மிருக கரங்களால் மனிதம் சாய்த்த
மிருகத்தனத்தால் மனிதன் சாய்த்த
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்.
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்.
உலகம் பார்க்க நடந்த கொடுமை
உலகம் பார்க்க நடந்த கொடுமை
ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டதை
ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டதை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
உலக அரங்கில் இந்திய நாடு
உலக அரங்கில் இந்திய நாடு தலைத்து குனிந்து நின்ற நாளை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
தலைகுனிந்து நின்ற நாளை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாபரியை பறித்தது போல
பாபரியை பறித்தது போல
பல்லாயிரம் பள்ளி வாசல்களை
பல்லாயிரம் பள்ளிவாசல்களை
பறிக்க முயலும் வஞ்சக சட்டமாம்
பறிக்க உயரும் வஞ்சக சட்டமோ
வகுப்பு திருத்த சட்டத்தை
வகுப்பு திருத்த சட்டத்தை
வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
வழிபாடு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்துக்கு
வழிகாப்பு வழங்கல் பாதுகாப்பு சட்டத்திற்கு
சமாதி கட்ட முயலுகின்ற
சமாதி கட்ட முயலுகின்ற
சங்கிகளுக்கு துணை போகும்
சங்கிகளுக்கு துணை போகும்
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
எஸ் I R என்ற பெயரில்
எஸ் I R என்ற பெயரில்
மக்களின் வாக்கை பறிக்கின்ற
மக்களை வாக்கை பறிக்கின்ற
கொடுமை நிறுத்தப்பட வேண்டும்.
கொடுமை நிறுத்தப்பட வேண்டும்.
எஸ் I ஆரை கைவிட வேண்டும்.
எஸ் I R கூட
கருப்பு அங்கியால் கரசேவை செய்யும்
கருப்பு வங்கியால் கரசேவை செய்யும்
நீதி துறையின் சங்கிகளை
நீதித்துறையின் சங்கிகளை
நெஞ்சம் கொதித்து கண்டிக்கிறோம்.
நெஞ்சம் கொதித்து கண்டிக்கிறோம்.
ஓங்குகவே ஓங்குகவே
ஓங்குகவே, ஓங்குகவே.
சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே.
சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே.
நீங்குகவே நீங்குகவே.
நீங்கிடவே, நீங்கிடவே.
மத வெறி பாசிசம் நீங்குகவே.
மத வெறி பாசிசம் நீங்கிடவே.
அடுத்தபடியாக மௌலவி ஏ ஆர் சுல்தான் அவர்கள், மாநில கொள்கை பரப்பு செயலாளர், அகில உலக தர்கா பேரவை நிறுவனர் ஏ ஆர் சுல்தான் மௌலவி அவர்கள் ஒரே ஒரு நிமிடம்.
الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل وسلم وبارك عليه. قال ربي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்துக்கும் பெரும் மதிப்புக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த டிசம்பர் ஆறு உலக அரங்கில் இந்திய ஜனநாயகத்தை கேலியும் அதனுடைய மதிப்புத்தன்மையும் சீர்குலைத்த நாள். அண்ணல் அம்பேத்கருடைய நூற்றாண்டு நிகழ்வில் அந்த நிகழ்வை நடத்தி அவர்களுடைய இந்த நூற்றாண்டுகளை கொண்டாட விடாமல் சதி செய்த சங்கிகளினுடைய திட்டம், இதுக்கு பலியாகிய பாபர் மசூதி இடிப்பை ஒவ்வொரு வருடமும் மறக்காமல் டிசம்பர் ஆறுடைய ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகின்ற அத்தனை உறவுகளுக்கும், அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து வந்திருக்கக்கூடிய தோழாமை கட்சிகளுக்கும், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய தமிழக மக்கள் கட்சி, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட் போன்ற அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகி அன்புக்குரிய ஐயா முபாரக் ஜான் அவர்களையும், மாவட்ட செயலாளர் முகமது அப்பாஸ் அவர்களையும், மாவட்ட பொருளாளர் ஆர்ப்பாட்டத்தில் சென்னையில நோன்பு வைத்துக் கொண்டு தமிழ்நாடு முழுவதும் தடை செய்யப்பட்ட ஆர்ப்பாட்டம் தடை செய்யப்பட்ட அந்த நேரத்தில் தள்ளாத வயது பொறுப்பில் கருத்தில் கொண்டாமல் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட சென்ற வருடம் மறைந்த அண்ணன் நாகூர் கனி தமுமுகவுடைய ஒரு வசீலா ஒன்று செஞ்சு சொல்லிட்டு போனாங்க. நிஜாமுதீன் அவர்களும் அப்துல் கனி இருக்கும் பொழுதும் அதே போல அப்துல் மன்னான் மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் ஒரு ஒரு கோரிக்கை வச்சாங்க. என்னுடைய இறுதி ஜனாசாவில் நான் என்னுடைய இரத்தத்தோட கலந்து இருக்கக்கூடிய தமுமுக கொடி போர்த்தி தான் என்னுடைய ஜனாசா இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு பற்று நிறைந்த அந்த மா மனிதரை நாம் இழந்திருக்கிறோம். அன்னாருடைய மறுமை வாழ்க்கை சிறக்க வேண்டும் துவா மீண்டும் துவா செய்து ஒரு சில விஷயத்தை மட்டும் சொல்றேன். யாரும் என் முகத்தை பார்க்காம கரெக்டா முடிச்சுக்குவேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது அந்த ஸ்டார்ட் பண்றாங்க, இது கொஞ்சம் பொறுமையா இருங்க.
தோழர்களே, சின்ன ஒரு சில விஷயத்தை மட்டும் சொல்றேன். இப்ப எதுக்கு இந்த மாதிரி உள்ள பாபர் மசூதி மட்டும் இல்ல, அருமை தோழர் அப்துல் கனி சொல்லும் போது மூவாயிரத்துக்கு மே அதுல ஒரு பகுதியாக அகமது அண்ணன் மீரா அண்ணன் சொன்னது போல மதுரை மதுரை திருப்பரங்குன்றம் ஊரு. ஆனா அது உண்மையான அந்த ஊருடைய இந்த மலை பேரை வச்சுதான் கீழே அதே போல கோ கோரிப்பாளையத்துல இந்த மேல இருக்கக்கூடிய சிக்கந்தருடைய தகப்பனார் தான் இந்த கோரிப்பாளையத்துல, ஏன்னா ஷா வம்சத்துல உள்ளவங்க. இந்த வம்சத்துல ஏற்கனவே சொன்ன போல, மீரான் சொன்னது போல, அப்துல் கனி அண்ணன் சொன்னது போல, இஸ்லாமியர்களின் நன்னடத்தையும் அவர்களுடைய தோற்றத்தையும் அவருடைய செயல் வடிவத்தையும் பார்த்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்டவர்கள் தான் சாரம் சாரமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்னாடி இந்த இந்துத்துவாவுடைய ஆதிக்க சக்தி அந்த நேரத்துல மக்களை எல்லாம் மதிக்காமல் தாண்டோடித்தனமாக மிருகத்தனமாக அடிமைப்படுத்திருக்கக்கூடிய சமயத்துல தன்னுடைய தோளோட தோளாக ஒரு தட்டில் சாப்பிடக்கூடிய சம உரிமையும் சமத்துவ உரிமையும் அந்த நிகழ்வை ஏற்படுத்தியவர் தான் இறை நேசர்கள். அந்த இறை நேசருடைய கொள்கை கோட்பாடுகளை இந்த மண்ணோட பொதிக்க வேண்டும், இந்த மண்ணோட அழிக்க வேண்டும். அதனுடைய தர்காக்கள், அதனுடைய மதரசாக்கள், அதனுடைய வழிபாட்டு தலங்கள் எங்கெல்லாம் இருக்குது அந்த வரலாற்று முறை அழிக்க வேண்டும். இதுதான் சங்கிகளுடைய அழிக்கக்கூடிய துணையாக இருந்தோம். ஆனா இப்ப இல்லை. அது வரலாற்று நமக்கு முக்கியம். ஒவ்வொரு இறை நேசர்களுடைய இல்லங்கள் வரலாற்று பொக்கிஷம். அவர் எந்த வழியில இறை நேசர்களாக ஆகி இந்த இறைப்பாதையில அழைப்பு பணி செய்தார்கள் அது செய்ய வேண்டும். இதுதான் நம்மளுடைய நோக்கம். கணித்துடைய தோழர்களே, இந்த திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை, திருப்பரங்குன்றங்கிறது தனி, அங்கே இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார்னு ஒண்ணு இருக்கும். அந்த உச்சி பிள்ளையார் கோயில்ல தான் வருட வருடம் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். அகம விதப்படி பட்டாச்சாரியனுடைய ஒழுங்குமுறைப்படி வேத ஓதுவார்கள் என்று தனியா இருக்காங்க. பார்ப்பனியம் இல்லை. திராவிட சமூகத்தை சேர்ந்த வேதை ஓதுபவர்கள் பட்டாச்சாரிகள், அவங்ககிட்ட அந்தஸ்து கூட. மௌலவி, மௌலானா மௌலவி, அல்ஹாஜ் ஹாஃபின்னு சொல்றோம். அந்த மாதிரி பட்டாச்சாரிகள் தான் இங்க என்ன செய்வாங்கன்னா, எத்தனை மணிக்கு தீபம் ஏத்தணும், என்னைக்கு ஏத்தணும் அப்படிங்கிற முடிவு செய்கிறது அந்த பட்டாச்சாரியர்கள். அவர்களுடைய முடிவுப்படி கார்த்திகை தீபம் அன்று வழக்கம் போல் உச்சி பிள்ளையாருக்கு முன்பு தீபம் ஏற்றப்படும். இது அகம விதிப்படி, பட்டாச்சாரர்கள் ஒட்டுமொத்த தீர்மானத்தின் படி. இதை என்ன செய்யறாங்கன்னா மூன்று குழுக்களாக அவங்களுடைய லெட்டர் பேடுல லெட்டர் அடிச்சு மாவட்ட கமிஷனருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் கொடுக்குறாங்க. எங்களுடைய அகம விதிப்படி முருகனுடைய விருப்பப்படி நாங்கள் இங்கே தான் நாங்கள் செய்வோம். எங்களுடைய கூட்டம், எங்களுடைய வகைராக்கள் வேற எங்கேயும் ஏற்ற மாட்டோம் அப்படின்னு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே மாவட்ட அரசுக்கும் மாநில அரசுக்கும் தலைமைச் செயலகத்துக்கும் இதை என்ன செஞ்சாங்க, அனுப்பிட்டாங்க. இந்த சங்கிகள் என்ன செஞ்சாங்க, எதை எதவோ போராடி பார்த்தாங்க, முடியல. கடைசியாக சங்கியாக இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி, நான் இந்த மேடையை வந்து வேற கேஸாக போயிடக்கூடாதுன்னு ஒரு கண்ணியமான வார்த்தை சொல்றேன். விருந்தாளிக்கு பிறந்தவன், இந்த நாட்டுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பவன், இந்து முஸ்லிம் என்ற கலவரத்தை தூண்டுபவன், அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தோசிக்கும் வேசிக்கும் உள்ள தொடர்புடைய அந்த மாதிரி சிந்தனை உள்ள பெற்றோர்களுக்கு பிறந்த ஒரு நீதிபதி. அந்த நீதிபதி என்ன செய்யணும், ஒரு தீர்ப்பு கொடுக்குறான். என்ன தீர்ப்பு? இந்திய ஜனநாயகத்தை குழி தோண்டக்கூடிய ஒரு தீர்ப்பு, தமிழக இந்து முஸ்லிமுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. சிக்கந்தர் மலை என்று சொல்லக்கூடிய மன்னர், அவங்க ஆட்சி செய்த மன்னர், மதுரையை ஆட்சி செய்த மன்னர், அறுநூறு வருடம் கில்ச்சியுடைய ஆட்சி. அந்த சுகதாக்களுடைய இடத்துக்கு முன்னாடி அந்த பாண்டிய மன்னனுக்கு வந்து என்ன செஞ்சோம்னா, அந்த முன்னாடி இவங்க சகிதாக்கப்பட்டது. யாரு? சிக்கந்தர. சிக்கந்தர் சொல்லக்கூடிய வலி இறை நேசர வலிமாரை கொலை செய்தது அந்த பாண்டிய மன்னர். கடைசியில் அவன் கண்ணு தெரியாம போய் அவன் திருப்பி மீண்டும் வந்து தௌபா செஞ்சு அந்த சிக்கந்தர் அவங்க துவா செஞ்ச பின்னாடி சில நாள் கழிச்சு பார்வை கிடைக்குது. அதுக்காக அவருடைய இறந்த இடத்துல நம்ம கொலை செஞ்சுட்டோம், அநியாய ஒரு இறை நேசரை கொலை செஞ்சுட்டோம். அதுக்காண்டி அந்த மக்பராவை என்ன செஞ்சா, அந்த சுத்தி இருக்கக்கூடிய அந்த மலை நெல்லிமலை, அந்த நெல்லிமலையை அப்படியே எழுதி வைக்கிறார். எழுதி வைக்கிறது இல்லாம அதுக்கு ஒரு அடையாளமாக ஒரு தூண் ஒண்ணு சிக்கந்தர் மலைக்கு முன்னாடி, பாஷா ஊருக்கு முன்னாடி ஒரு தூண் ஒண்ணு இருக்கும். அந்த தூண் மீதுதான் நான் தீபம் ஏற்றுவேன் என்று சொல்றேன். அது வந்து அடையாளம். இவ்வளவு பெரிய அடையா அடைய அடையாளத்தை அந்த இடத்துக்கு உள்ள அடையாளத்தினுடைய தூணு, அந்த தூணு வந்து சிக்கந்தர் மலைக்கு அவங்க பாஷாவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அடையாள தூணு, வரலாற்று தூணு. இது வந்து ஒரு சிமிழ் விளக்கு கூட வைக்க முடியாத ஒரு அமைப்பு. அதுல போய் இவ்வளவு பெரிய கடத்தை தூக்கி அவங்க எப்படி விளக்கு எரிக்க முடியும்? சிந்தனையற்ற நீதிபதியுடைய தீர்ப்பு இங்க இருக்கக்கூடிய அனைவர்களுடைய சார்பாக வன்மையாக கண்டிப்பது உடன் உடனடியாக நீதிபதியை என்ன செய்யணும், பதவியிலிருந்து அகற்ற வேண்டும். இந்த நிலைமை நீடிக்குமேயானால் இந்த நிலைமை நீடிக்குமேயானால் ஜனநாயகத்துக்கு படுகுழியை தோண்டி போடக்கூடிய அனைத்து அதிகாரிகளுக்கும் ஒரு விஷயம், இது வந்து இந்த நம்ம நாட்டுக்குடைய இது மிகப்பெரிய ஒரு பாய்சன், மிகப்பெரிய ஒரு தீவிரவாதத்தை உண்டாக்கக்கூடிய விஷயம் நீதிபதியை ஒன்றை அகற்ற வேண்டும். அதுக்கு துணையாக இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளையும் பதவி நீக்கம் செய்ய வேண்டும். இந்த நீதிபதி இத்தனை காலம் அவர்கள் எந்தெந்த தீர்ப்புகளை கொடுத்தாரோ அத்தனை தீர்ப்புகளை மறு ஆய்வு செய்து மறு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் சார்பாக கோரிக்கை வைத்து எனக்கு வாய்ப்பு அளித்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்கும் மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றி. துவாசலாம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி. வரக்கூடியவர்கள் தயவு செய்து காலத்தின் அருமை கருதி சுருக்கமாக பேசுங்கள். உச்சி வெயில் மணி பன்னெண்டு ஆக போகுது. பெண்கள்லாம் தாங்க மாட்டாங்க. நம்ம பெண்கள்லாம் ரொம்ப வீட்டுக்குள்ளே இருந்திருக்கும் பிராய்லர் கோழி மாதிரி. அதனால கொஞ்சம் வெயிலை தாங்க மாட்டாங்க. ஆனா நமக்கு ஏற்ற மாதிரி தான் வெயில் கொஞ்சம் அப்பப்போ உங்களுக்காக தான் கூட மாதிரி மேலே வந்துக்கிட்டே இருக்கு. அல்லாவுக்காக பொறுத்துக்கோங்க. ஏன்னா இறையில தெரிவிச்சிருக்காங்க. ஒரு ஒரு மணி நேரம் நிற்க போகிறோம். அடுத்தபடியாக நம்முடைய எப்பொழுதும் நம்மோடு கை கொடுக்கின்ற நம் சமூகத்திற்கு மிகப்பெரிய ஆதரவாக இந்த தேசத்தில் எங்கெல்லாம் அக்கிரமம் அநியாயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் வெகுண்டு எழுதுகின்ற சிறுத்தையே திரண்டு வா தே கலைமுரசு மாவட்ட துணைச் செயலாளர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம்.